ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். நான் வந்து வயசுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. ஸோ எந்த வருஷமும் வராத ஒரு வயிறு வலி இந்த வருஷம்தான் வந்திருக்கு. அது என்ன கோளாறு, என்ன என்ன இதுன்னு வந்து எனக்கு வந்து தெரியலங்க மக்களே. தெரிஞ்சால் வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். எதனால் வந்து அப்படி வயிறு வலி வருதுன்னு எனக்கு தெரியல. நானும் மாதம் மாதம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இருந்தாலும் எத்த எந் எத்தனையோ வருஷத்தில் இல்லாத முப்பத்தஞ்சு வருஷம் வயிறு வலி இல்லாத இந்த வருஷம் எனக்கு ஓவர் பெயின்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு என்னன்னு தெரியல, ஏதாவது ஏதாவது தாக்கிடுச்சா என்னன்னு தெரியல. ஸோ நானும் வந்து என்னோடய வலிகள்லாம் தாங்கிக்கிட்டு நானும் வந்து ஆக்டிவாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னால் வந்து ஆக்டிவாகவே இருக்க முடியல மக்களே. என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எவனோ செய்வனை செஞ்சு வச்சுட்டான் மக்களே. சத்தியமாக முப்பத்தஞ்சு வருஷமாகவும் நான் வயசுக்கு வந்த நாள் முத கொண்டுமே வந்து முப்பத்தஞ்சு வருஷமாகவுமே பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா தாங்க இருந்தேன். இந்த வருஷம் மட்டும் நமக்கு எவனோ செய்வனை செஞ்சு வச்சுட்டான். எவனோ இல்லை, எவ்வளோ செய்வனை செஞ்சு வச்சுட்டான். அதனால எனக்கு இப்போ மண்டையெல்லாம் காயுது. எனக்கு நான் எத்தனை தடவை நான் வந்து தலையை குளித்தாலும் குளித்தாலும் மறுபடியும் திகு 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 திகுன்னே எனக்கு வருது. அதனால் நான் சும்மா சும்மா தலை குளிச்சுட்டே தாங்க இருக்கேன். எனக்கு உடம்பு ரொம்ப சூடாக இருக்குது, பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்குது. சரின்னு நான் பார்த்தேன், எங்கள் மாமாவும் இடையில வந்து வருவாங்க போவாங்க. பட் அதெல்லாம் வந்து என்னை வந்து கவனிக்கிறது இல்லை. சரியான எனக்கு வந்து ஒரு மோட்டிவாக, அது என்ன சொல்கிறது, உனக்கு உடம்புக்கு என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு அப்படின்னு வந்து எங்கள் மாமா வந்து கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. ஸோ நான் எப்போதுமே நான் வந்து எவ்வளோ வலியாக இருந்தாலும் நான் வந்து தாங்கிக்கிட்டு சிரித்த முகத்தோடு இருக்கனால இந்த ஆளுக்கு என்ன தோணுது, இவளுக்கு எந்த ஒரு வலியும் இல்லை, வேதனையும் இல்லை, எந்த ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க பாட்டில் வந்து போயிட்டே இருக்காங்க. ஆக்சுவலி எனக்கு இருக்க வலிகள், எனக்கு இருக்க கவலைகள், எனக்கு இருக்க வேதனைகள் இதெல்லாம் நான் வந்து அந்த மாமா கிட்ட நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணுவார். அதனால் இந்த ஃபீல் பண்ணக்கூடாதே நான் மேனேஜ் பண்ணால் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாளும் ஒரு நேரமும் என்ன பண்ணுது ஏது பண்ணுது ஏன் படுத்திருக்க ஏன் சாப்பிடல அப்படின்னு கேட்கவே மாட்டுறாங்கங்க. அந்த மாதம் ஆனால் சம்பளத்துக்கு மட்டும் நாலு நாள் ஹிஹி ஹிஹின்னு நம்மளை சுற்றி சுற்றி வர்றாங்க. வடிவேலு எப்படி சுற்றி சுற்றி வருவார் முந்தானையை பிடிச்சிக்கிட்டு, அது மாதிரி அந்த நாலு நாள் மட்டும்தாங்க சுற்றி சுற்றி வர்றாப்புல. மற்ற நேரம் வந்து வரவே மாட்டேங்கிறாப்புலங்க, பக்கத்தில் கூட வர மாட்டேங்கிறாப்புலங்க. என்ன ஒரு சுயநலம் பிடிச்ச உலகம், என்ன ஒரு சுயநலம் பிடிச்ச ஒரு குடும்பம் வந்துட போகிறாங்க. என்ன என்ன ஒரு சுயநலம் பிடிச்ச குடும்பம். நான் பிறந்தது இந்த குடும்பத்துக்காக வாழ்கிறதுக்கு மட்டுமே தான். கடைசி வரைக்கும் இந்த குடும்பத்துக்கு நான் உழைச்சி கொட்டியே செத்து போயிடுவானாக்குங்க. என் பாடி எந்த கண்டிஷனில் இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. தப்பி தவறி உங்களுக்கு உதவணும்னு தோணுச்சுன்னா என்னை கொஞ்சம் யாராவது பார்த்து கவனிச்சுக்கோங்க தயவு செய்து ப்ளீஸ். உங்கள் கையெடுத்து கால் எடுத்து கும்பிட்டுக்கிறேன் ப்ளீஸ். என்னால் வந்து முடியலைங்க. இவங்கெல்லாம் ரொம்ப மோசம் பண்ணுறாங்க, ரொம்ப மோசம் பண்ணுறாங்க. என்னத்தான் நான் ஊட்ட கட்டி வாச கட்டி நிம்மதியாக வாழக்கூட முடியலைங்க. ஏங்க இவங்க அந்த மாசானா நாலு நாளுக்கு என் என் பின்னாடி சுற்றுற சுற்று, நான் ஒரு நாள் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ அடித்தாலும் சரி, எவ்வளோ தப்பு இருந்தாலும் சரி, என்னை எதிர்த்து ஒரு வார்த்தை என் புருஷன் பேச மாட்டாரே.
என்னை எடுத்து ஒரு வார்த்தை பேச மாட்டார். சம்பளம் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த நேரம் கோயங்கொம்மா ஏந்திரி ஏந்திரிக்க ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா பாத்திரம் பறக்கும், சேர் பறக்கும், வெளியில ஆடு மாடு கட்டி கிடக்கிறதா அது பண்ணும் இது பண்ணும், வார்த்தையா விட்டு தள்ளிடுவார். நான் அதையும் தானே நான் கேட்டுவிட்டேன், நான் அதை கேட்டுவிட்டேன். அதை சிரிக்கிறா, உனக்கும் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு காஞ்சனா மாதிரி கேட்குறாப்புல. சரி சரி உர்ரி மாப்பிள்ள, சரி தாய் மாமனா ஆகி போயிட்டேன், உன்னை எதிர்த்து பேசி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே பாசிட்டிவாக போயிட்டுருக்கேன். ஆனால் சும்மா விட மாட்டேன். ரொம்ப ஓவராக பண்ணாங்கன்னா நான் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைங்க, என் தலைவிதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்துட்டு போயிட வேண்டியதான். மக்களே, உங்களுக்கு எனக்கு ஆதரவு அளிக்கணும்னு தோணுச்சுன்னா, அன்பாக பேசணும்னு தோணுச்சுன்னா, என் கூட வந்து ஒரு அனுசரணையாக பேசணும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசணுன்னா என்கிட்ட வந்து பேசுங்க. அதுக்குன்னு தப்பு தப்பாக கமெண்ட் போட்டுறாங்க. தயவுசெய்து என்னுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கோங்க. நான் சிரிச்சுட்டு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, என்னுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கோங்க. Please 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 please.